Friends, welcome back to my channel Amritha's Galata. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பானை கடையும் பானை எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த மண் பானை ஷாப் வச்சுருக்காங்க. இவங்க தான் எல்லாமே செய்கிறாங்க. இந்த வீலில் வந்து நல்லா குச்சி வச்சு சுற்றி விடுறாங்க பாருங்கள். நல்லா ஸ்பீடாக வரைக்கும் இதை சுற்றுவாங்க. இதில் ஆல்ரெடி மண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க பாருங்கள் இதுக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி தொட்டு அங்கே வைக்கிறாங்க. அப்புறம் அதை அப்படியே வந்து சூப்பராக ஒரு பாத்திரம் மாதிரி ஷேப் பண்ணி செஞ்சிடுறாங்க. இப்போ வந்து மினியேச்சருக்காக செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக பானை பண்ணிட்டாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? 50 இயர்ஸ்க்கு மேலேருந்தே இந்த மண் பாத்திரங்களை செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்னதாக சேர்த்துலாம் பார்க்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல. அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த சின்ன பாத்திரமாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ரொம்ப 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 ஈஸியாக செஞ்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஃபுல்லாக நிறைய மண் பாத்திரங்க அங்கே செஞ்சதை வச்சுருக்காங்க. எவ்வளோ பானைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். சிலதெல்லாம் சுட்டதே இருக்கும், சிலது வந்து சுடுறதுக்காக வச்சுருக்காங்க. எவ்வளோ ஷேப்ஸாக அழகழகாக இருக்குது பாருங்கள். உண்டிங்கெல்லாம் கூட இருக்குது. நம்ம அங்கே பார்த்தோம்ல செஞ்சாங்கல்ல பானை, அது சுடுறதுக்காக எவ்வளோ பானைங்க வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த உண்டியோட ரேட் பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் வருது. இங்கே இருக்க பாத்திரங்கள்லாம் 2 ருபீஸ்லேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே டபுள் அடுப்பு சிங்கிள் அடுப்புலாம் மினியேச்சரில் சமைக்கிறதுக்கு இருக்குது. பானை அதெல்லாம் கூட இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா மண்ணில் செஞ்ச தட்டுங்களும் இருக்குது. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. அப்புறம் நம்ம சமைக்க அடுப்பும் இருக்குது பெருசாக. அப்போ நம்ம சின்ன சின்ன பானைங்க செய்கிறது பார்த்தோம்ல, அந்த மாதிரி இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அகல் விளக்கு செய்கிறாங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த விளக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா லைனாக அடுக்கி வச்சுட்டு நல்லா காய வச்சுருவாங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் காவி பூசி அதை தான் வந்து சுடுறதுக்கு கொடுப்பாங்க. காவினா செம்மண் பவுடரை தண்ணியில் கலக்கி வச்சு அதை ஒரு கோட்டிங் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ இந்த விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே செஞ்சது தான் சுடுறதுக்காக காய வச்சுருக்காங்க. இது சுடுற இடமும் இது பக்கத்துலேயே தான் இருக்குது.
டெய்லி இவங்க மினிமம் 10 ஹவர்ஸ் ஆச்சும் இதுக்கு எஃபர்ட் போடுறாங்க. இந்த மாடல் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், ஹேண்டிலே இல்லாமல் இருக்குது. அப்புறம் இந்த பானை பாருங்கள், எவ்வளோ பெரிய பானையாக இருக்குது. எனக்கு இதை பார்க்க ரொம்பவே சூப்பராக தெரியுது. இதெல்லாம் புளி போட்டு வைக்க பழங்காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க.
பானை லவ் பேர்ட்ஸ் பானை கூட இருக்குது, அழகாக இருக்குது.
அப்புறம் இதை பாருங்கள், பானைக்குன்னே ஒரு செக்ஷன் வச்ச மாதிரி ஒரு ரூம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பானை தான். இந்த கடை பார்த்திங்கன்னா Vellore இல் இருக்குது. இங்கேருந்து சின்ன சின்ன கடைக்கும் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் போகுது. பானை செய்யறதையும் பானை மாடல்ஸ் எல்லாம் பார்த்து விளக்கு செய்யறதெல்லாம் பார்த்து நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நல்லா மண் பாத்திரங்களில் சமைச்சு சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாரம்பரிய தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இவங்களோட contact நம்பரும் இங்கே அட்ரஸும் நாங்கள் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் தரோம். யார் வேணுமோ contact பண்ணி தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இவங்க இங்கேயே தயாரிக்கிறாங்கன்றதுனால நம்ம கொஞ்சமாக வாங்கினாலும் நிறைய வாங்கினாலும் wholesale ரேட்டுக்கே நம்மளுக்கு கம்மியாக தராங்க. உங்களுக்கு எதுலனாலும் 1000 பீஸ் வேணும்னா கூட அத்தனையும் ரெடியாக இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.